om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் நீ மன நிம்மதியோடு மகிழ்வோடு சந்தோஷமாக வாழும்படி உன் அப்பன் முருகன் நான் செய்யதான் போறேன். உனக்கு என் மீது நம்பிக்கை இருக்கிறது தானே? என்னுடைய சக்தியை நம்பினால் இதை முழுவதுமாக கேட்டுவிட்டு போ. உனக்கான அதிர்ஷ்டம் நிறைய இருக்கிறதுனால தான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களும் உன்னை அவமரியாதை செய்தவர்களும் உனக்கு தீமை செய்தவர்களும் இப்போது தண்டனையை அனுபவிக்கும்படி, அதுவும் உன் கண்ணெதிரிலேயே நடக்கும்படி நான் செய்ய போறேன். உனக்கு நல்லது செஞ்சவங்கன்னு யாரும் பெருசா இல்லை. ஆனா உனக்கு கெட்டது செஞ்சவங்களும் கெடுதல் செஞ்சவங்களும் உன் கண்ணு முன்னாலேயே இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள் தானே. அதை பார்த்து பொறுக்க முடியாம, அப்பா முருகா, இந்த உலகத்துல நீ இருக்கிறது நிஜமா? எனக்கு கெடுதல் செஞ்சவங்களா நல்லா இருக்கும் போது நல்லதே நினைக்கிற நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும் என்றுதானே என்னிடம் கேட்டாய்? இதோ உன் கேள்விக்கு பதிலாகத்தான் இப்போது நான் உன் கண் முன்னால் அனைத்தையும் நிகழ்த்தப் போகிறேன். அதே நேரத்துல உனக்கு பிரச்சனை கொடுத்தவங்க மட்டும் கஷ்டப்பட போறதில்ல. உன் பிரச்சனைகளும் உன்னை விட்டு காணாமல் போகத்தான் போகிறது என் செல்வமே. எந்த விஷயம் உன்னை ஆட்டி படைச்சு வாட்டி வதச்சுதோ அதை ஒன்றுமில்லாமல் செய்ய போகிறேன். இனி நீ எதை பத்தியும் கவலைப்படாம உனக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு போய்க்கொண்டே இருக்கலாம். ஆசைப்படுவதை மேலும் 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 ஆசைகளை அதிகமாக்கிக் கொள்வதை நிறுத்திக்கொள். ஆனா ஆசைப்பட்டிய இதுவரைக்கும் பல விஷயங்கள் அதையெல்லாம் மறந்துடாம அதை அடைவதற்காக முயற்சி செய்ய என் செல்வமே. ஆசைப்படுறது தப்புன்னு நான் சொல்லல. ஆனா ஆசைகள் அதிகமாயிக்கொண்டே போய் பேராசை ஆகிவிடக்கூடாது. ஏற்கனவே ஆசைப்பட்டதையெல்லாம் முதல்ல அடைஞ்சிடு, அதுக்கப்புறமா இனிமே மத்ததை பார்த்துக்கலாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ ஏற்கனவே பிறந்து விட்டாய். அதனால பிறப்பை கண்டு அஞ்ச தேவையில்லை. இறப்பு எப்போது என யாருக்கும் தெரியாது. அதனால அதை பத்தியும் கவலைப்பட அவசியமில்லை. ஆனால் இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே இந்த வாழ்க்கை, இதில் நீ எதை செய்யணும், எப்போ செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் யார்கிட்ட பேசணும் பழகணுன்றத தெரிஞ்சு கத்துக்கிட்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா நடக்கும் அனைத்தும் நல்லதாக உன் வாழ்வில் நிகழ்ந்து முடியும் என் செல்வமே. பிறப்பென்பதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லாத அளவிற்கு அது நடந்து முடிந்து விட்டது. ஆனால் இப்போது நடந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையையும் நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் இதுவும் உனக்கு துன்பமாக போய்விடக் கூடாதல்லவா? அதுக்காக தான் சொல்றேன், எதை எந்த நேரத்துல எப்படி தவிர்க்க வேண்டுமோ அதை தவிர்த்து விட்டு, எதை எப்போது எப்படி செய்ய வேண்டுமோ அதன்படி எல்லா செயல்களையும் நல்ல முறையில் நடத்தி கொள்ளக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு. நான் சொல்றதுதான் எப்பவுமே சரிங்கிற மாதிரி, நான் எப்பவுமே நல்லதை தான் செய்வேங்கிற மாதிரி பல ஆசாமிகள் இங்கு வேதாந்தம் பேசிக்கொண்டு பல ஜென்மங்களாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை அயோக்கியத்தனமும் அத்தனை கேடுகட்ட எண்ணமும் கேடுகட்ட செயலும் கொண்ட அந்த மனிதர்கள் பார்க்கறதுக்கு நல்லவங்க மாதிரியும் உண்மையான ஆளுங்க மாதிரி தெரிஞ்சாலும் அவர்களிடம் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும் என் செல்வமே.
இப்படி வேதாந்தம் பேசுபவர்களும் ஆன்மீகம் பேசுபவர்களும் நிறைய நிரம்பி இருக்கிற இந்த உலகத்துல யார் சொல்வது உண்மை, யார் சொல்வது சரி, யார் மனசுக்கு தைரியத்தையும் புத்துணர்ச்சியையும் தர்றாங்க, யார் கெட்ட வழியில நம்மளை வழி நடத்தி போறாங்கன்றதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக நீதானே இருக்க வேண்டும். மனிதன் எப்போதுமே தான் தவறு செஞ்சா தான் செஞ்சது சரிதான்னு தனக்குத்தானே வக்கீலாக மாறி தனக்குத்தானே வாதாடுவான். ஆனா அதே நேரத்துல வேற யாராவது தவறு செஞ்சுட்டா நீ செஞ்சது நிச்சயமா தவறுதான்னு 100க்கு 100% அவனை குற்றம் சாட்டி அவனுக்கு நீதி கொடுக்கக்கூடிய நீதிபதியாகவும் மாறி போகிறான். முதல்ல மனிதர்களே, தவறு என்பது எல்லாரும் செய்யக்கூடியதுதான். அடுத்தவன் தவறு செஞ்சா குற்றம் சாட்டுகிற நீங்க தவறு செய்யும் போதும் அதை திருத்திக் கொள்ள தயாரான ஆளாக இருக்க வேண்டுமே தவிர நான் செஞ்சது சரின்னு வாதாடுற குணத்தை முதல்ல நிறுத்துங்க. எதிர்பார்த்தவுடனே எல்லாம் கிடைத்து விட்டால் வாழ்க்கை என்னன்னே உனக்கு தெரியாம போயிருங்கிறதுக்காக தான் ஒரு சில விஷயங்கள்ல உன்னை எதிர்பார்த்து ஏங்க வச்சு அதன் பிறகு உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து தருகிறேன் என் செல்வமே. வாழ்க்கை இவ்வளவு வேகமா போகுதே, கஷ்டங்களும் பிரச்சனையும் தீரவே இல்லையே நினைச்சு நீ பயம் கொள்ள வேண்டாம். பிரச்சனைகளுக்கேற்ப வளைந்து நெளிந்து அனுசரித்து அத்தனையையும் எதிர்கொள்ள பழகிக்கோ. கூடிய சீக்கிரம் உன் பிரச்சனை தீரும்னு நான் சொன்னேன் தானே. இனிமே எந்த பிரச்சனை வந்தாலும் அது எனக்கு வரவே கூடாதுன்னு யோசிக்கிறதுக்கு பதிலா எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் சக்தியையும் தைரியத்தையும் எனக்கு கொடுங்க முருகான்னு என்கிட்ட கேட்டீனா எதுவுமே உனக்கு பிரச்சனையாக தெரியாது. அத்தனையையும் சவாலாக எதிர்கொண்டு நீ ஜெயித்து உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துவிடலாம் என் செல்வமே. நீ போற பாதையில ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா பெரிய பாறைகள், அதாவது பெரிய பெரிய பிரச்சனைகள் வருதுன்னு உனக்கு தெரிஞ்சா நீ ஏன் அதுல மாட்டிக்காம ஒதுங்கி போயிடுவ. ஆனா சிறிய கற்களாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் தானே உன்னை கல் தடுக்கி கீழே தவறி விழ வைப்பது போல பிரச்சனைகளாக இருந்து உன்னை மாட்டிக்கிட்டு முழிக்க வைக்கும். பெரிய பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் தப்பிக்கிற நீ சின்ன சின்ன பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு முழிக்க கூடாது. எப்போதுமே ஒரு விஷயம் தவறுன்னு தெரிஞ்சா அந்த பக்கமே நீ போகாத. ஒரு விஷயம் சரின்னு தெரிஞ்சா மட்டும் அதை செய்யக்கூடிய நியாயமான ஆளாக, நேர்மையான ஆளாக நீ இரு. எக்காரணம் கொண்டும் யார் மனசும் நொந்து போகும்படி நீ பேசிவிடக் கூடாது என் செல்வமே. அப்படி ஒருவர் மனசு உடையும்படி நீ பேசினா ஓ மனசு உடையும்படி, அதுவும் இருமடங்காக உடையும்படி பேசுறதுக்கு இன்னொருத்தர் உன்னை தேடி வருவாங்க. அவங்க ரூபத்துல நானே வருவேன். எப்படி தெரியுமா? நல்லவங்களுக்கு நல்லது செய்வதற்காக யாராவது நல்ல மனிதர் ரூபத்தில் நான் வருவது போல, கெடுதல் நினைப்பவர்களுக்கும் கெட்டது செய்பவர்களுக்கும் தண்டனை கொடுப்பதற்காகவும் நான் யாராவது ஒரு ரூபத்தில் வந்து அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனையை கொடுத்தே தீருவேங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போதுமே என்ன நடக்க போகுதுன்னு முடிவை பத்தியே முக்கியத்துவம் எடுத்து யோசிக்காம முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து யோசிக்க பழகு. முயற்சிக்கு நீ எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறியோ அதை பொறுத்து உன் வாழ்வில் நீ வெற்றியை பெற்றுவிடலாம் என் செல்வமே.
முடிவை என் பொறுப்பில் விட்டுட்டு முயற்சியை மட்டும் உன் கைகளில் எடுத்துக்கிட்டு நீ தொடர்ந்து செஞ்சினா நிச்சயமாய் நான் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தருவேன். ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யார் ஆடம்பரமா இருந்தாலும் சரி, அவங்க வீட்டுல நிச்சயமாய் நிம்மதி இல்லாமல் போய்விடும். கணவனின் ஆடம்பரம் என்பது கடன்காரனை வீட்டு வாசல்ல கொண்டு வந்து நிறுத்திடும். ஆனா மனைவியின் ஆடம்பரம் என்பது அந்த குடும்பத்தையே நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்திவிடும். துணைகளில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணுமே தவிர செலவுகளை போட்டி போட்டுக்கொண்டு செய்துவிடக் கூடாது என் செல்வமே. தவறுங்கிறது எல்லா மனிதர்களும் செய்யறது தான். அப்படி தவறு செய்யறோம்னு தெரிஞ்சா அதை திருத்தி கொள்ள வேண்டுமே தவிர இந்த முறை தவறு செஞ்சுட்டோம் அடுத்து செய்யக்கூடாதுன்னு சும்மாவே மனசுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தையை சொல்லிக்கிட்டு அடுத்தடுத்து மீண்டும் தவறு செய்து தவறுகளையே பழக்கமாக வைத்து கொள்ளக்கூடாது. தவறு செய்தால் உடனே திருத்தி கொள்ள முயற்சி செய். இப்போ நம்ம இவங்க கூட சேர்ந்தா நமக்கு யார் துணையா வந்து நிற்பாங்க? ஒரு இடத்துல தவறு நடக்குதுன்னு தெரிஞ்சும் கூட அதை தட்டி கேட்டால் நமக்கு எதிரி வந்துடுவான், நமக்கு அப்புறம் எதிர்த்துன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு பயந்துகிட்டு தவறை தட்டி கேட்காமல் கடந்து போவதும் தவறுக்கு உடந்தையாகுவது போலதானே. தவறு செஞ்சவனுக்கு மட்டும் இங்கு தண்டனை கிடையாது என் செல்வமே. தவறுக்கு துணையாக உடந்தையாக இருப்பவனும் குற்றவாளிதானே. அப்படிதான் நான் உனக்கு சொல்றேன். உன் குடும்பத்துல உன் கண்ணெதிரிலேயே ஒருவர் இன்னொருவருக்கு ஏமாற்றத்தையோ துரோகத்தையோ ஏதாவது ஒரு விஷயத்தை தவறாக செய்கிறார் என்றால் அதை தட்டி கேட்காம அமைதியா இருந்தீனா நீயும் அவரை போலவே குற்றவாளிதான் என்பதை மறந்துவிட வேண்டாம். உன்னுடைய வெற்றி என்பது நீ என்ன செய்கிறாய் என்பதை மட்டும் பொறுத்தது கிடையாது. எந்த விஷயத்தில் நீ வெற்றி பெற துடிக்கிறாயோ அதை நீ எந்த அளவுக்கு விரும்புகிறாய், உன் கனவை நீ எந்த அளவு காதலிக்கிறாய் என்பதையும் பொறுத்துதான். கனவை நனவாக்குவதற்கு உன்னால் முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் நிச்சயமாக நீ செய்தே தீர வேண்டும். அன்புக்காக யாரையும் தேடி போக வேண்டாம். உன் அன்பு அடுத்தவர்களை உன்னை ஏமாற்ற வைத்துவிடும். உனக்கு பலமாக உன் அப்பன் முருகன் நான் இருந்து உன் பிரச்சனையை தீர்ப்பேன்.